வணக்கம். இபிஎஃப்ஓடைய ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் ஒன்று அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் இப்போ நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். அதாவது E P F O three point zero எப்போது வந்து அமலுக்கு வருது அப்படிங்கிறது குறித்தும், ATM மூலயமா பணம் எடுக்கும் வசதி எப்போது தொடங்கும் அப்படிங்கிறது குறித்தும் முழுமையான தகவலை இந்த பதிவில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த இபிஎஃப்ஓ உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்களில் சில முக்கிய செய்திகள் கிடைக்க இருக்கின்றன. தனியார் துறை ஊழியர்கள் E P F O three point zero வெளியீடு தேதிக்காக காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. So E P F O three point zero எப்போது அமலுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதும், இதனால் ஊழியர்களுக்கு கிடைக்கப் போகும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறது குறித்தும், இதில் வரப்போகும் முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்தும், இவை அனைத்து பற்றியும் இந்த பதிவில் நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இபிஎஃப் மெம்பர் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வசதி என்னென்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதியான இந்த இபிஎஃப் சந்தாதாரர்கள் நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா E P F O three point zero வெளியீட்டிற்காக வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. ஸோ இந்த E P F O three point zero பயனாளர்களுக்கு பல புதிய அம்சங்களை வழங்கும் என்று பரவலாக கூறப்படுது. இந்த அம்சங்களில் ஒன்று தான் இந்த ATM வசதி ப்ளஸ் இந்த யூபிஐ வழியாக பணம் எடுக்கக்கூடிய இந்த வசதி. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா ஆம், இந்த புதிய அமைப்பின் கீழ் பார்த்தீங்கன்னா சந்தாதாரர்கள் இப்போது ATM அல்லது யூபிஐ வழியாக தங்கள் கணக்குகளில் இருந்து பிஎஃப் நிதியை வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஈடுபட்டுள்ள தொழில்நுட்ப மேம்படுத்துதல் காரணமான வெளியீட்டில் பார்த்தீங்கன்னா தாமதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுது. ஸோ இப்போ அதை என்ன ஸ்டேஜில் இருக்குது, என்ன நிலையில் வச்சிருக்காங்க, எப்போ வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க, எப்போ நீங்கள் யூபிஐ வழியாகவோ அல்லது ATM மூலமாகவோ நீங்கள் வந்து பணம் எடுக்கலாம் அப்படிங்கிறது குறித்தும் அவங்க வந்து ஒரு சில தகவல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எப்போது வந்து இந்த E P F O three point zero அமலுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த E P F O three point zero மூலயமா பார்த்தீங்கன்னா இபிஎஃப் சந்தாதாரர்களுக்கு பல முக்கிய அம்சங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஊழியர்களின் வசதிகளும் இதனால் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய அம்சங்கள் சந்தாதாரர்களுக்கு எப்போது கிடைக்கும், அதாவது E P F O three point zero எப்போது அமலுக்கு வரும் என்பது பற்றிய அதிகாரப்பூர்வமான தேதி வந்து இதுவரைக்கும் வந்து அறிவிப்பு வந்து வெளியிடப்படலை. எனினும் பார்த்தீங்கன்னா இந்த இபிஎஃப்ஓ உறுப்பினர்களுக்கு இது ஒரு புத்தாண்டு பரிசாக அரசு அளிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு வட்டார வட்டங்கள் வந்து தெரிவிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வட்டாரங்களின் தெரிவிப்பின்படி கண்டிப்பாக இது ஒரு புத்தாண்டு அறிவிப்பாக, புத்தாண்டு பரிசாக வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து வெளிவந்திருக்கு. இந்த E P F O three point zero அப்படிங்கிறது ATM மூலயமா பணம் எடுக்கக்கூடிய வசதி இருக்கு இல்லையா, அது வந்து எல்லாருக்கும் எப்போ கிடைக்கும், அதாவது E P F O three point zero மூலயமா ATM வழியாக பணம் எடுக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு வந்து எப்போ வந்து ஆக்டிவ் ஆகும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது E P F O three point zero அமலுக்கு வந்தவுடன் பார்த்தீங்கன்னா ATM மூலயமா பணம் எடுக்கக்கூடிய வசதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஃப்ஓ வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனினும் பார்த்தீங்கன்னா இது வந்து தொடர்பான அதிகாரப்பூர்வமான தகவல் அப்படின்னு சொன்னால் இன்னும் வந்து எதுவுமே வந்து வழங்கப்படலை.
ஏடிஎம்கள் அல்லது யூபிஐ மூலமாக பிஎஃப் நிதியை எடுப்பதற்கான அம்சங்களை இபிஎஃப்ஓ இன்னும் வந்து செயல்படுத்தப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டாலுமே தொழில்நுட்ப சிக்கல்கள் மற்றும் சோதனை ஓட்டம் காரணமாக பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் இதெல்லாம் வந்து பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து தாமதமாக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுவுமே வந்து நமக்கு நியூ இயர் வாக்கில் வந்து கண்டிப்பாக வந்து ஆக்டிவ் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முன்னதாக பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓ அக்டோபரில் நடந்த அற அதாவது அக்டோபரில் நடத்தப்பட்ட அதன் மத்திய அறக்காவலர் குழு கூட்டத்தில் இந்த அம்சத்தை அறிவிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஜீரோவின் கீழ் இபிஎஃப் பணத்தை எடுப்பதற்கான கோரிக்கைகளை எளிமைப்படுத்துவது பற்றிய அப்டேட்கள் வந்து மட்டுமே இதில் வந்து இடம்பெற்றிருக்கு தவிர அதை வந்து ஆக்டிவேஷன் கொடுக்கல. பட் இந்த இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் எதிர்பார்க்கப்படக்கூடிய முக்கிய அம்சங்கள் என்னென்ன அவங்க வந்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய அம்சங்களாகவும் வட்டாரங்கள் பேசக்கூடிய ஒரு அம்சமாகவும் பார்க்கப்படுறது என்னென்ன அப்படின்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் பகுதியளவு தொகையை எடுக்கும் விதிகள் வந்து மூன்று எளிய வகைகளாக மறுசீரமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அத்தியாவசியமான தேவைகள் அப்படின்னா நோய், கல்வி, திருமணம், வீட்டு தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலைகள் இது குறித்து இது பார்த்தீங்கன்னா பதிமூணு வெவ்வேறு விதிகளில் முந்தைய குழப்பத்தை வந்து மாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செயல்முறையை எளிமையாக்கவும் வெளிப்படையாகவும் ஆக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த செயல்முறை வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப வெளிப்படையாக நம்ம வந்து செஞ்சுக்கிறதுக்கு வந்து பயன்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இது குறித்து அவங்க இன்னும் நிறைய தகவல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் உறுப்பினர்கள் இப்போது தங்கள் தகுதியான வருங்கால வைப்பு நிதி இருப்பில் நூறு சதவீதம் வரைக்குமே வந்து திரும்ப பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பணியாளர்கள் மற்றும் நிறுவனத்தின் பங்களிப்புகள் அப்படிங்கிற இந்த இரண்டுமே வந்து அதுக்குள்ளே வந்து அடங்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அனைத்து விதமான பர்ஷியல் வித்ட்ராவல்களுக்கும் தகுதி பெறுவதற்கு தேவையான குறைஞ்சபட்ச சேவை காலம் வந்து பன்னிரெண்டு மாதங்களாக வந்து குறைக்கப்பட்டிருக்கு. முன்னால் வந்து மாதம் அந்த கால அவகாசம் வந்து அதிகமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களாக வந்து குறைச்சிருக்கிறாங்க இந்த பர்ஷியல் வித்ட்ராவலுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியை பாதுகாக்கிறதுக்காகவும் இபிஎஃப்ஓவுடைய ஆண்டுக்கு எட்டு புள்ளி இருபத்தஞ்சி சதவீதம் அதிக வட்டி விகிதத்தை பெறவும் இப்போது தங்கள் பங்களிப்புகளில் இருபத்தஞ்சி சதவீதம் குறைஞ்சபட்ச இருப்பை வந்து பராமரிக்க வேண்டும். அதாவது செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. முழு செயல்முறைகளையும் ஆவணங்கள் இல்லாமல் நூறு சதவீத ஆட்டோ செட்டில்மெண்ட் முறையில் வந்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கிளைம் விநியோகத்தை வந்து விரைவுபடுத்தும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான அட்வான்ஸு நமக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் அதில் வந்து இருந்திருக்கு. அதே போல் கூடுதலாக பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக சேமிப்பை ஊக்குவிக்கிறதுக்காகவும் ப்ரீமெச்சூர் செட்டில்மெண்ட் மற்றும் ஓய்வூதியம் திரும்ப பெறுவதற்கான காலக்கெடு வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ATM அல்லது யூபிஐ வழியாக பிஎஃப் பணத்தை எடுக்கிறதுக்கான வசதி எப்போது துவங்கும் என்பது குறித்த அது குறித்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அப்படிங்கிறது இது வரைக்கும் வெளியாகலை. பட் இந்த நமக்கு டிசம்பர், அதாவது டிசம்பர் முடிஞ்சு டிசம்பர் முடியிற கட்டம் நெருங்கிட்டோம் நம்ம. இந்த மந்த் முடிஞ்சு நெக்ஸ்ட் நியூ இயர் ஸ்டார்ட் ஆகும்போது இதுக்கான அறிவிப்பு கண்டிப்பாக வெளியாகப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு வட்டார வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதன்படி நம்ம பார்க்க போனால் நியூ இயர் கிஃப்டாக இது நமக்கு கிடைக்கப்பெறலாம். நன்றி.